ஹை ஃப்ரெண்ட்ஸ், பிரெட் இருந்தால் மட்டும் போதும், ஈஸியாக அந்த cutlet recipe செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் 8 ஸ்லைஸ் ப்ரெட்டை ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கிறேன். ஒரு ஆனியனை இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவு சோம்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து இதை தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப் தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேறு எதனா ஷேப் வேணும்னா நீங்கள் ஸ்கொயர் ஷேப் கூட பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த கட்லெட்டை இது கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா வேகணும். ஒரு சைடு நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான cutlet recipe ரெடி ஆகிடுச்சு. இது வேறு எதுவும் வந்து வெளியே போய் வாங்கணும்னு இல்லை, வீட்டில் இருக்க பொருளே வச்சு டீ போடுற டைம்லேயே இது ரெடி பண்ணிடலாம். இது 10 நிமிஷம் தான் ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.